பொய் சொல்கிறது வந்து இயற்கையான திறமை கிடையாது, செயற்கையான திறமை. உண்மையை சொல்கிறது தான், உண்மையை பேசுகிறது தான் என்றைக்குமே இயற்கையானது. அதுதான் இன்றைக்கி அதுக்கு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. உண்மையை சொல்லணுன்னா நடக்கிறத சொன்னாலே போதும், நடக்கிற சம்பவங்களை சொன்னாலே போதும் உண்மையை சொல்கிறதுக்கு. ஆனால் பொய்ங்கிறது வந்து அதுக்கு வந்து மெனக்கெடணும், மெனக்கெட்டு எப்படி சொல்லணும், பொருந்துற மாதிரி சொல்லணும், ரொம்ப கஷ்டப்பட்டு உண்மையை சொல்கிற மாதிரி நடிக்கிறது தான் ஒரு பொய். பொய்ங்கிறது என்ன? உண்மையாக நடிக்கிறது, உண்மையை போல் நடிப்பது, உண்மையை சொல்வது போல் நடிப்பது. அப்போது உண்மை தான் வந்து அதுக்கு நீ உண்மையாகவே இருந்துட்டு போகலாமே, அப்போ உண்மையே பேசிட்டு போகலாமே. உண்மையாக பேசுகிற மாதிரியே ஒரு பொய்யை பேசுகிறது அது அப்போது வந்து உண்மைக்கு தான் அங்கே மதிப்பு இருக்குது, உண்மையை தான் நம்புவாங்க. அதனால பொய் என்ன பண்ணுது, உண்மை போல் வேஷம் போடுது. உண்மை போல் வேஷம் போட்டு பொய் தன்னை உண்மை என்று தான் நிரூபிக்க பார்க்கிறது. பொய்யுக்குன்னு ஒரு மரியாதை கிடையாது. அது பொய்க்கே தெரியும், பொய்க்கே தெரியும் தனக்கு மரியாதை கிடையாது, உண்மைக்கு தான் இங்கே மதிப்பு அப்படின்னு தெரியும். உண்மையை தான் நம்புவாங்க, நம்மளை நம்ப மாட்டாங்கன்னு அந்த பொய்யுக்கு தெரியும். அதனால் அந்த பொய் என்ன பண்ணுது அப்படின்னா உண்மையை போல் ஒரு வேஷம் போடுது, உண்மையாகவே நடித்து காமிக்குது. அதில் தான் சிலர் நம்புருவாங்க, நம்ம ஏமாந்துருவோம். அது வந்து செயற்கையான திறமை. நீ அதனால் வந்து அதை வந்து அந்த திறமையெல்லாம் வளர்த்துக்கிட்டு அதை தான் வந்து அப்போது திறமைசாலி பாரு, எவ்வளோ அழகாக பொய் சொல்கிறேன் பாரு அப்படின்னு. அதுக்கு நீ உண்மையாகவே இருந்துட்டு போகலாமே, உண்மையாகவே பேசிட்டு போகலாமே. அதனால் உண்மை பேசுகிறதுக்கு வந்து அது இயற்கையான திறமை. அது உன் கூட எப்போவுமே இருக்கும். நீ தூங்கினாலும் சரி, நீ மறந்தாலும் சரி, நீ எதுவுமே செய்யலைன்னா கூட அந்த உண்மை வந்து உன் கூட எப்போவுமே இருக்கும். ஆனால் பொய் வந்து அதை நீங்கள் எப்போவுமே காப்பாற்றிக்கிட்டு இருக்கணும். அது எப்போவுமே பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். பொய்யை வந்து நிலைநாட்ட, பொய்யை சொல்வதற்கு எப்போவுமே பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளே ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி எடுத்தால் தான் அந்த பொய்யை வந்து, பொய்யான திறமையை வந்து நீ பாதுகாக்க முடியும், பொய் சொல்லுகிற திறமையை வந்து காப்பாற்ற முடியும். ஆனால் உண்மையை சொல்கிறதுக்கு வந்து நீ எந்த வித பயிற்சியும் எடுக்க தேவையில்லை, நடக்கிறத சொல்ல போகிற, அவ்வளோதானே. அப்போது அதனால் எப்போவுமே உண்மையை பேசுகிறதவங்க யாருன்னா இயற்கையான திறமையை நம்புகிறவங்க, எளிமையானவங்க தான் இயற்கையை விரும்புகிறவர்கள், இயற்கையான திறமைகளை விரும்புகிறவங்க. அவங்க தான் வந்து உண்மையை பேச விரும்புவாங்க. பொய் பேச சிலருக்கு பொய்யே பேச வராது. அந்த அளவுக்கு அது ஒரு செயற்கையான திறமை. இயற்கையான திறமை மேலே நம்பிக்கை வைக்கிறவங்க தான் அவங்க. பொய் பேச சிலருக்கு வராது அப்படின்னா செயற்கையான திறமையில் அவங்க எப்போவுமே உண்மை பேசுகிறது ரொம்ப ஈஸி. உண்மையை பேசுகிறது ரொம்ப ஈஸி, பொய் பேசுகிறது தான் கஷ்டம். கஷ்டம் என்றைக்குமே வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையை பேசுகிற வாழ்க்கை தான் எளிமையான வாழ்க்கை. எளிது, ஈஸி. ஈஸியான வாழ்க்கைங்கிறது எது? உண்மையை பேசுகிற வாழ்க்கை. உண்மை பேசுகிறது ஈஸி, ஆனால் பொய்யை பேசுகிறது கஷ்டம். அப்போ கடினமான வாழ்க்கைங்கிறது என்னது? பொய்யான வாழ்க்கை தான் கடினமான வாழ்க்கை. இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமே இயந்திர அறிவியல் உலகம், இது பொய்யான வாழ்க்கை, ரொம்ப கடினமான வாழ்க்கை, வாழவே முடியாத ஒரு வாழ்க்கை. இதை நீ ரொம்ப பாதுகாத்து வைக்கணும் பயங்கரமாக. இதை கண்ணும் கருத்துமாக மக்கள் எல்லாரும் போராடி முட்டு கொடுத்து தூக்கி நிப்பாட்டணும்.
பள்ளிக்கூடம் போகணும், படிக்கணும், அப்புறம் காலேஜ் படிக்கணும், அப்புறம் வந்து டியூஷன் அப்படி இப்படின்னு படித்து, அப்புறம் பரீட்சை எழுதி, அப்புறம் தொழிற்சாலையில் போய் பயிற்சி எடுத்து அந்த தொழில் திறமையை வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செஞ்சு இந்த இயந்திர அறிவியல் உலகை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், முட்டு கொடுத்து நிப்பாட்டணும். முக்கிக்கிட்டு எல்லாரும் கஷ்டப்பட்டு முக்கி திணறி இதை வந்து நிப்பாட்டணும். ஆனால் இயற்கையான வாழ்க்கைங்கிறது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை, ஒரு இயற்கையோடு இணைஞ்சி விவசாயம் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப எளிதான வாழ்க்கை. அதை போய் நீ முட்டு கொடுத்து நிப்பாட்டணுங்கிற அவசியம் இல்லை, கஷ்டப்பட தேவையில்லை. ரொம்ப ஈஸியான வாழ்க்கை, எளிதான வாழ்க்கை. எளிதான வாழ்க்கைங்கிறது உண்மையான வாழ்க்கை தான் எளிதான வாழ்க்கை. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைங்கிறது பொய்யான வாழ்க்கை. 2040 காணாமல் போயிடும். ஏன்னா இது கடினமான வாழ்க்கை. இதை ரொம்ப நாளைக்கு நிப்பாட்ட முடியாது, ரொம்ப நாளைக்கு முட்டு கொடுத்து நிப்பாட்ட முடியாது. இது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையை தியாகம் பண்ணணும். இதை நிப்பாட்டணும்னா இதை நிறுத்துறக்கு இந்த உலகத்தை, இந்த இயந்திர அறிவியல் உலகம் நீங்கள் தாங்கி பிடிக்கணுங்கிறக்காகவே உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்துட்டு இந்த உலகத்தையும் காப்பாற்ற முடியாது. ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும். நீங்கள் ஒரு தியாகியாக இருந்து உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தியாகம் பண்ணி இந்த இயந்திர அறிவியல் உலகை தூக்கி நிப்பாட்டணும். இல்லைன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும். மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்குன்னா இதை விட்டுட்டு போயிடணும். முட்டு கொடுக்கறத நிப்பாட்டிட்டு, இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு முட்டு கொடுக்கறத நிப்பாட்டிட்டு அப்படியே இயற்கையோடு இணைந்த அந்த எளிமையான வாழ்க்கைக்குள்ளே போயிட்டிங்கன்னா இது தப தபன்னு ஸ்டெடியாக இல்லாமல் கீழே விழுந்துடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் டம டமன்னு இடிஞ்சு கீழே விழுந்துடும். அவ்வளோதான். பொய்க்கு வந்து எப்போவுமே பொய்யான வாழ்க்கை நிலைக்காது, நிற்காது அது. ஏன்னா அது ரொம்ப கடினமானது. அதனால் உண்மைங்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான வாழ்க்கை. ஈஸினா என்ன? எளிமைன்னு அர்த்தம். எளிதான வாழ்க்கை என்பது உண்மையான வாழ்க்கை. உண்மையை பேசுகிற வாழ்க்கை தான் எளிதான வாழ்க்கை. எதிர்காலத்தில் மக்கள் வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து பொய் பேசுகிறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நிறைய பொய் பேசுகிறாங்க. சாதி, நாங்கள்லாம் சாதி, உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதின்னு அதெல்லாம் பொய் தானே. அப்புறம் மதம், மதமும் பொய் தானே. அப்போ மதம் சார்ந்த பொய், இப்படி நிறைய பொய் பேசுகிற உலகம் தான் இந்த உலகம். பொய் பேசுகிறது இந்த உலகம், இயந்திர அறிவியல் உலகம் எப்படி கடினமான உலகமோ, அப்போ இந்த கடினமான உலகம்னா என்னது? பொய்யான உலகம். பொய்யான உலகத்தில் பொய் தான் வந்து பேசுவாங்க. பொய் தான் இங்கே ரொம்ப ரொம்ப வரவேற்பை பெறும். அதனால் பொய் வந்து எப்போவுமே கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஒரு காலத்தில் அது நின்று போயிடும். அதனால் வந்து உண்மை பேசுகிற ஒரு உலகம் இருக்குல்ல, அதுதான் எளிதான வாழ்க்கை, அதுதான் நிரந்தரம். அதுக்காக நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல. அதனால தான் அது நிரந்தரமாக இருக்குது. எது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லைன்னா அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. எது ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கி நிறுத்துறீங்களோ அதுதான் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. அது கண்டிப்பாக ஒரு நாள் நிலைக்காது.